எப்படி மாமா ஒரு சைடு இருக்கு, இன்னொரு சைடு குடிச்சாரு. அதுலதான் போட பண்ணா நல்லா இருக்கு. வாங்கலையோ நல்லா இருக்கு. வாங்கலையோ நல்லா இருக்கு. வாங்கலையோ. ஏய் ஏய், எதுக்கு திறந்து திறந்து காட்டுற?
திறந்து காமிச்சாத்தே பொம்பளைன்னு நம்புவாங்க, இல்லாட்டி ஆம்பளைன்றுவாங்களா?
இல்லட்டா அப்படியா?
ஏ தேவைய முண்டை பாராட்டு முண்டை போடா நீங்க போ போ போ.
நான் போவா, நான் போகவா?
சந்திர, ஏய் என்னை தொடாத, என்னை தொடாத, என் சாமிக்கு சேராது.
ஏன் உன் சாமி என்ன சாமி அப்படி?
என் சாமி சின்ன சாமி. போ சாமி, அதுக்கிட்டே பெருசு பெருசா நான் வரேன்.
என் சாமி பெரிய சாமி.
போ. ஓம் வா, வாயில மண்ணு விழுக, இங்கிட்டு வா, தொலைஞ்சு வா. ஓம்
என்ன கூட்டி விட பாக்குறியா?
உன்னைய போய் நான் கூட்டி விடுவேனா? கூட்டி விடாம நீயே போயிருவில்ல, எனக்கு தெரியாதாக்கா. உன்னைய கூட்டி விட போறேன்னா
என்னைய கூட்டி விடாதடா, என்னை கூட்டி விடாத.
பாவம், உனக்கு ஒண்ணுமே தெரியாதுமா. போ போ போ. அபிஷேகம் உண்டா? எத்தனை குடும்பத்தை கெடுத்து போட்டு இங்க வந்து ராகி தர்ற ராத்திரியாக்கா. ஏய் ஏய், அடுத்தையும் அடுத்தையும் பொண்டாட்டி இப்படி பிடிச்சோன்னா நாளைக்கு ஓம் பொண்டாட்டி ஒருத்தன் பிடிப்பேன். ஆ பாவம், ஜெயிலுக்குள்ள இருக்கால என் பொண்டாட்டி, ஜெயிலுக்குள்ள இருக்கா. ஆ
ஏமா
வா, தொப்புல மூடு போ. இதெல்லாம் பத்தி குச்சி சொருகிற இடம் கணக்கா இருக்கு.
ஏய், எனக்கு மூடெல்லாம் பிடிக்காது.
ஏன் பொம்பளையா உனக்கு மூடு வரலாட்டி நான் என்ன கம்பு எடுத்து குத்துறதா?
மூடு வரலன்னு சொல்லடா, மூடு எனக்கு பிடிக்காது.
மூடுறது பிடிக்காதா? இப்ப திறந்து ஓட்ட முண்டத்தோட தெரிய வேண்டியதானே. அபிஷேகம் கும்பிடு கண்புடு கும்பிடு.
என் புருஷன்
உனக்கு தான் கால் வளைஞ்சு வச்சே, நீ வந்து உள்ள வரலாமா? ஓம் சுவாக. விடு, நான் சொல்றத மட்டும் சொல்லு. ஓம் சுவாக. அவரு ஏய் சாரை குடிக்க போய் நீ விட்டுட்டு போனீங்கன்னா வகுத்தாலேயே தான் போவேன். பாப்பா இங்க வாமா.
ஓய் ஓய் ஏப்பா,
அதாவது ஆசைப்பட்டு நேசப்பட்டு கல்யாணம் முடிச்சேன். எங்க ஊர்ல ஒரு காரியக்காரர் இருந்தாரு.
காரியக்காரனா யாரு?
ஊரு ஊருன்னு எடுத்துக்கிட்டா எல்லா ஊர்லயும் காரியக்காரர் இருப்பாங்க.
காரியக்காரனா நாட்டாம.
உள்ளூர் நாட்டாம எங்க ஊர்ல இருந்தாரு.
ஆமா,
அந்த நாட்டாமைக்கு நூத்தி பதினஞ்சு வயசு.
நூத்தி பதினஞ்சு வயசா?
ஆனா அந்த பெரிய அம்பளைக்கு ரெண்டு பொண்டாட்டி ஒரு வப்பாட்டி.
மூணு பேரா?
சோகம் இல்லாம கட்டில படுத்து கிடக்காரு.
எப்படி படுத்து கிடந்தாரு?
குழந்தை மணி கிடக்காரு.
சரி,
கட்டில படுத்துக்கிட்டே இந்த பெரியாம்பளை புலம்புறாரு.
எப்படி எப்படி புலம்புறாரு?
அதை பார்க்கணும்.
ஏய், எதை பார்க்கணும்?
அத பார்க்கணும்.
எதை பார்க்கணும்?
ஏம்மா சாக போற நிலைமையில இருந்துட்டு மூத்த பொண்டாட்டி பார்க்கணும்னு ஆசைப்படுறாரா அப்படி நினைச்சு அந்த மூத்த பொண்டாட்டி பனை மரத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. நொங்கு மரத்தை நீ பாதுகாப்பு பண்ணி வை. அந்த பொண்டாட்டி மூத்த பொண்டாட்டியை வர சொல்லி மூத்த பொண்டாட்டி ஒரு டம்ளர் பால் ஊத்துறான்.
சரி,
அந்த மூத்த பொண்டாட்டி ஊத்துன டம்ளரை குடிச்சுப்பட்டு பெரியப்பா என்ன சொல்றாரு?
குடிச்சு போட்டு அதுல மைக் எடுக்கல.
அந்த மைக் எடுத்துக்கோங்க, தவுள் மைக்கு.
இவன் குடிச்சாத்தானே மைக் எடுக்க போகுது, பாட்டுக்கு அப்படியே படுக்கிறது அப்படியே வாரது. அபிஷேகம் உண்டா?
பேசி தந்துடுவாங்க மொத்தம்.
ஏம்மா அருமை. இந்த இந்த சின்ன பையனை கூட்டா, இந்த சின்ன பையனை கூட்டு வந்து உட்கார வை, நிக்க விட்டா தப்பு. ஆமா அருண் ஹலோ, வாமா வாமா வாமா, இந்தம்மா புடிமா, இந்த புடிமா.
சொல்றா சொல்றா சொல்றா.
சொல்றா சொல்றாண்டா, வாங்க சார் போங்க சார்.
ஏய், நீ உலகத்திலே ஆம்பளை பெருசு பெருசு பீத்தாதடா. உன் ஆம்பளை பெருசு நான் கூட்டுறாருல உட்காந்து வந்துருக்கோம்ல.
ம் நானும் என் தம்பியும் சினிமா தேட்டர்ல போய் படம் பார்க்கலாம்னு முன்னாடி சீட்ல உட்காந்துருந்தேன்.
சரி, திரைய மூடி வச்சுட்டு ஆ
திரைய மூடி வச்சிருந்தாங்க. விஜய் படம் ஓடிக்கிருக்கு. விஜய் படம் ஓடிக்கிருக்கு. என் தம்பி நல்லா தூங்கி கிடைக்கான்.
சரி,
நான் நல்லா முழிச்சு பார்த்துக்கிட்டு டிவியை பார்க்கலாம்னு இருக்கேன்.
ஆ
முத பல்லு படத்தை ஆரம்பிக்கிறப்ப கிருன்னு பல்லு அடிக்கும்ல, முத பல்லு கிருன்னு அடிக்க என் தம்பி தூங்கி கிடந்து ரேச முழிச்சு பார்க்க.
ஆமா, அடிக்க எது?
என் தம்பி ரேச முழிச்சு பார்த்தேன்.
சரி,
ரெண்டாவது பல்லு கிருன்னு அடிக்க என் தம்பி ரேச மண்டையை தூக்க.
அடிக்க மண்டைய தூக்க
மூணாவது பல்லு கிருன்னு அடிக்க ஒக்கா மக்க எந்திரிச்சு நட்டமா நின்றுக்கிட்டேன்.
அடிக்க யாரு?
என் தம்பி உட்கார்றா உட்கார்றான்றே உட்கார மாட்டியான், உட்கார்றா உட்காரன்றே உட்கார மாட்டியான்.
சரி, என்ன செஞ்ச? சரி, உட்கார மாட்டியா?
என்ன செய்வ?
நீ என்ன செஞ்ச?
பின்னாடி இருக்கிற ஆளுகெல்லாம் உட்கார சொல்லி பார்த்தா உட்கார மாட்டேங்கிட்டான்.
உட்கார மாட்டியா?
அருவாய் எடுத்து வெட்ட வந்துட்டாங்க.
சரி, வெட்டாங்களா உன் தம்பிய?
அருவாய் எடுத்து தம்பியை வெட்டு வெட்டாம நான் என்ன செஞ்சேன்?
நீ என்ன செஞ்ச?
மெதுவா என் தம்பியை அழுதுகே இருந்தேன்.
ஆ
காதை பிடிச்சிக்கே கக்கூசுக்குள்ள போட்டு போய் நாலு அடி அடிச்சு பாரு, சொட்டு சொட்டுன்னு ஒழுக விட்டேன்.
என்னது அப்படி சொல்றியா?
வேறு வத்த கண்ணீர் தண்ணியம்மா, நீ சந்தேகப்படாதலாம், சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு சாக போற.
நான் சந்தேகப்படலாம். உன்னை சந்தேகப்பட முடியுமா நானு? நீ எவ்வளவு பெரிய பத்தினி தெய்வம் எனக்கு.
அபிஷேகம் உண்ட தந்தானே நானே நானா தந்தானா நானா வந்தேனா வாரே நன்னாளா தஞ்சை அந்தோணி வரலன்ற வீட்டுக்கு போ. ஓடக்கரை ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், ஓடக்கரை ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன். உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். அட உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
உனக்காக ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், பல நாள் என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். ராப்பகல தூக்கமில்லை ராசாத்தி உன் நினப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு. ராப்பகல தூக்கமில்லை ராசாத்தி உன் நினப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு. நீ இருந்தா போதுமடி, நான் நித்தம் ஒரு பாட்டிலுதே. கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிறேன், பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை ஏனோ பார்க்கிறேன். நீ இருந்த போது மடி நித்தம் ஒரு பாட்டிலுத, நீ இருந்த போது மடி நித்தம். ஏய், கம்பு கம்பு கூட தூக்காத, வீசுது போ. பனி பணியாரம் வேணுமா? ம், மணக்குதா? பூரா எங்கட பார்த்தாலும் சென்ட் அடிச்சிருக்கீங்க. இந்த கம்பு கூட்டில் மட்டும் நீங்க அவ்வளோ சென்ட் அடிக்க மாட்டீங்க. நீ இருந்த போது மடி நித்தமொரு பாட்டேற, கண்ணால் கண்டால் பின்னால் மறையிற, பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை என்ன பார்க்கிறேன். ஏ கருவை காத்தோர காத்திருக்கும் பூமாயிலே, அடியம்மா அடி வள்ளியம்மா அடி வாடியம்மா ஏன் வெள்ளையம்மா. கண்ணுறங்கு நேரமெல்லாம் கட்டச்சி உன் நினைவா, கட்டி எனக்கு நம்பி தலவாணிய உன் நினைவா. கண்ணுறங்கு நேரமெல்லாம் கண்மணிய உன் கனவா, கட்டி எனக்கு நம்பி தலவாணிய உன் நினைவா. தாய்மடியை தேடுகின்றேன். நூறு இருநூறு முந்நூறு நானூறு வாத்தலை போடுறதுக்கு எங்க ஆத்தலை போடணும்னா ஐயாயிரம் வேணும்.
ஒப்பனை நான் போடணும்னா?
எதுக்குடா எங்க அப்பனை போட்டு தானே இருக்க தேவையா போ. தாய்மடியை தேடுகின்ற பிள்ளை போல உன்னை.